Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். சினிமா எனாவில் இன்னைக்கு முக்கியமாக பரபரப்பாக நாட்டில் ஊரில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாய் பல்லவி அவர்கள் அவங்கள பற்றி சொல்லணும்னா, அமரன் படத்துடைய வெற்றி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்திய சினிமாவில் மட்டும் இல்லாமல் உலக அளவுலையுமே வந்து ஒரு பெயர் வாங்கி கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்ததாக அவங்க ராமாயணம் படத்தில் நடிக்க போகிறாங்க, அதுக்காக அவங்க சைவமாக மாறிட்டாங்க அப்படிங்கிறத பல பேட்டிகளில் நம்ம வந்து சமீபமாக பார்த்துட்டு இருந்தோம். இதை ஒரு பிரபல பத்திரிகை, குறிப்பாக சினிமா அப்படின்னாலே இந்த பத்திரிகையை வந்து எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க, இவங்க சொன்னால் சரியாக இருக்கும்னு நம்புவாங்க. அப்படி ஒரு பத்திரிகை தான் ஆனந்த விகடன். அவங்க குழுமத்திலேருந்து வெளிவரக்கூடிய சினிமா விகடனில் ஒரு செய்தியாக போட அதை பார்த்து அதை டேக் செய்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய சாய் பல்லவி என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஒவ்வொரு தடவையும் என் படம் வரும்போது ஏதாவது என்னை பற்றி தப்பாக சொல்லிட்டே இருப்பீங்க, நான் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணியிருக்க விஷயம் ரொம்ப கேவலமாக இருக்குது, நான் சைவமாக மாறி இருக்கேன் குறிப்பாக இந்த படத்துக்காக அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. தொடர்ந்து இந்த மாதிரி என்னை பற்றி தப்பாக எழுதிட்டே இருந்தீங்கன்னா என்னுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நீங்கள் ஆளாவீங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, உங்கள் மேலே இருந்த மரியாதையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தோட ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. சரி, அவங்க கோவம் நியாயமானது தான். ஏன்னா கிசுகிசுகள் வரும்போது எல்லாருமே அதை வெறுப்பாங்க. அதனால தான் தமிழ் எக்கோஸில் எந்த கிசுகிசுகளும் நாங்கள் சொல்கிறதில்ல, நல்ல விஷயங்களை சத்தமாகவே தான் சொல்லிட்டு இருக்கோம். பட் சைவமாக மாறிட்டாங்கன்னு சொன்னதுக்காக சாய் பல்லவி இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் புரியல. ஏன்னா வேற ஏதாவது மோசமான விஷயங்களை சொல்லும் போது அவங்க வந்து பயங்கரமாக கோவப்படுவாங்க அப்படின்னா ஓகே, பட் இந்த விஷயத்துக்காக இவ்வளோ கோவப்படுறாங்களே, இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்குமா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.